ஆரோக்கியமான கஞ்சி டெய்லியும் ரெண்டு ரெண்டு குடிக்கிறேன். நல்லா டெய்லியும் குடிக்கிறேன். உடம்புக்கு நல்லது. நீங்களும் வந்து வாங்கி குடிங்க. முக்கியமாக சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
வள்ளலார் அவர்களுக்கு என்ன சொல்கிறது?
கஞ்சி குடிச்சு எனக்கு நல்லா இருக்குது. கை காலெல்லாம் வள வளன்னு இருந்துச்சு, இப்போ நல்லா இருக்குது. காட்டு சாட்டமாக இருக்குது.
இந்த கஞ்சியினுடைய மகிமை, இந்த பூரணத்தினுடைய மகிமை.
அப்பா அப்பா எப்பயும் கொடுங்க.
எனக்கு கை கால் வலி இல்லை சாமி. பசி நல்லா எடுக்குது சாமி. ஒரு வேளை சோறு தின்னுட்டு இருந்தவ இப்போ 3 வேளை சோறு சாப்பிட்ற சாமி. எனக்கு இந்த பசி ஒன்று எனக்கு கொடுக்குது சாமி. நல்லா திருப்தியாக சாப்பிட்ற சாமி. கஞ்சியினுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குது. அவ்வளோதான்.
5 மணிக்கு அந்த இடத்துக்கு போயிடணும், நம்ம அவரை கும்பிடணும், அந்த கஞ்சி சாப்பிடணும், அங்கேயே உக்காந்துட்டு இருக்கணும்னு இருக்குது, இங்கேயே இருக்கணும்னு தோணுது. ஆனால் நம்ம பொழப்புக்காக ஓடணுன்ற ஒரு இதுக்காக ஓடிடுறோம். ஆனால் இங்கே வந்துட்டா இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. தொடர்ந்து தொடர்ந்து இங்கேயே உட்காந்துக்கலாம், இவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், இவருடைய அருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏங்குற ஒரு நிலைமையா இருக்குது. உட்காந்து தியானம் பண்ணாக்கா அவர் அப்படியே உள்ளத்துலேருந்து அப்படி பொங்குற மாதிரி கண்ணீர்லாம் வருது. அப்படியே எந்திரிக்கவும் மனசு வர மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு அவரை நினைக்க நினைக்க அவ்வளோதான் இருக்குது. நான் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ அவரை நினச்ச பின்னாடி எனக்கு ரொம்ப கை கொடுத்து தூக்கி விடுறாரு. எனக்கு இதே அளவுக்கு இருந்தாருன்னா நான் இன்னும் ஏழைகளுக்கு ஏதாவது நான் செய்யணும் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு தோணுது. அதை இவர் செஞ்சு கொடுத்தாருன்னா நான் கண்டிப்பாக அதை நான் செய்வேன்.
கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி மாத
உங்களையே எடுக்கட்டாக்கா? நல்லா ஃபுல்லாக இருடா, இன்னும் டைம் கிது பாரு. இன்னும் இருடா, இன்னும் டைம் கிதுறாங்க பாருடா. 25 21 தான்டா. 30 வந்து எனக்கு வந்துடணும், அவ்வளோதான் உனக்கு. இருடா, இன்னும் ஆஃப் ஆகுன்றது. இது ஆஃப் ஆகணும்டா. இந்த நீ இப்போ 35 GB எனக்கு தர முள்ளியெல்லாம் கிழிச்சிருவான்.
8, 9, 100.
வ்யோம ஜோதி நாத ஜோதி ஈறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனி ஆடல் மேடு பாதனி ஆதி ஞான போதனி வாழ்க வாழ்க நாதனி வாழ்க வாழ்க நாதனி.
எனக்குலாம் 30 வந்தா தரடா. சுத்தல கிழி சொல்கிறோம். இல்லை நான் கை இப்படி வச்சுக்கிறேன். நங்கு நங்குன்னு குத்திடுவேன். ஆளுக்கு 30 30 எடுக்கலாம். எனக்கு 30 இருந்துச்சுன்னா எனக்கு 30 வந்துச்சுன்னா தரமாட்டேன்டா. நம்ம கை எப்படின்னா
திரு அருட்பிரகாச வள்ளலார் தெய்வ திருவடிகள் வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதமும் உலகமெல்லாம் ஓங்குக. சிதம்பர ராமலிங்க தேவாய நம. சிதம்பர ராமலிங்க தேவாய நம. சிதம்பர ராமலிங்க தேவாய நம. ஓம் முருகா சரணம், குகனே சரணம், குமரா சரணம் சரணம். அதெல்லாம் இல்லடா, நீ சொல்றது இது இல்ல.
ஃபோன் வந்துடாது.
நேர்.
இப்போதான் ஆனே வச்சுருக்கீங்களா? ஆஃப் பண்ணிட்டு 100 முடிஞ்சிட்டு இப்போ திருப்பி எடுக்கிறோம். 100 முடிஞ்சிருச்சா? நம்புற மாதிரி தள்ளி விட்றாரு தம்பி. நீ எத்தனாவது?
சாமி, பிரசாதம், அருட்பிரசாதம்.
நான் ஆறாவது. இப்போ நானும் மாட்டேன்றா. டேய் காலட்டை தாங்க நாங்களும்
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அப்பு வராங்க.
சாமி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும். நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்துருவேன், கவலை வேண்டாம்.
நன்றி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அப்படியே உட்காந்துருக்கீங்களா?
இது என்னடா பண்றது?
உட்காந்துக்கிறேன்.
காத்தோட்டமா போகணுமா?
நக்கல்.
எடுத்துன்னு போயிடலாம் வெளியே.
ஆ,
சரிடா,
எனக்கு நேத்து தான் தெரியுமே.
குடிங்க. ஆ சாமி, இது தினசரி தருது.
நேத்து தான் தெரியுமே. ம்.
இது சாப்பிட்டா உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக மாறும்.
கப் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சாப்பாடு தானே.
தங்கா கப்பா
இது வந்து சுகரு, பிபி, அதே மாதிரி மயக்கம் வருது, கேர் ஆகுது, மூட்டு வலி வருது, அதெல்லாம் இல்லை. இங்கே சாப்பிடலாம்.
நா
ஆ
நா ஆ பண்ணிட்டா ஒன்லி.
ஆ
கீழே இறங்கி வாங்கி அந்த ஆயாங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு பார்த்து கொடுத்துட்டு வாங்க.
சூடாக இருக்குது போ.
நீ தான் பண்ணிட்ட.
அவரை நம்புங்க, அவரை நம்பி நின்னா குறைச்சி விட்டுருவாரு.
ஓட்டி
தெய்வத்தை பத்தி ரொம்ப, தெய்வத்தை பத்தி இல்ல, இவரை நம்புங்க.
நெல்லிக்காய்
நீங்கள் ஃபஸ்ட்டு இது குடிங்க, ரெகுலராக சாப்பிடுங்க.
ஜெபு நெல்லிக்காய் அந்த புல்ல தள்ளி விட்டுருச்சுப்பா. சின்ன பையன்.
அதுக்கப்புறம்
பாப்பா வா பாப்பா.
நான்
டி ரமன் சத்தியமான
உள்ள கூட உட்காந்துங்கன்னா அவங்க தான் உட்காந்து சாப்பிடுங்க, இல்லை
அவன் பாரு கீழே கெட்டுது.
டி
திண்ணை மேலே கூட உட்காந்து.
கீழே வந்துருச்சுடா. அந்த அக்கா இந்த கண்ணாடி பொண்ணுக்கிறாங்க தானே, அந்த அக்கா தள்ளி விட்டாங்க.
காமாட்சிக்கா, சாந்தியக்கா
திருப்பி பெருக்கணுமா? பெருக்கணுமா?
கேளு, என்ன சொன்னாங்க?
நீங்கள் பேசிட்டீங்களா?
நான் பேசினேன். டீட்டெயில் கேட்டாரு, என்ன பண்றீங்க எது பண்றீங்க அப்படின்னு கேட்டாரு.
மிஸ்ஸிய ஜோதி ஜோதி மிஸ்ஸிய ஜோதி. அக்கா அங்கெல்லாம் எடுக்கிறேன்.
அக்கா நீ குடிக்கலையாக்கா? வா இந்தா வாடி வாடி, காணி பேர் வாடி, கலாய் பண்ணு சட்டு நல்லா பண்ணி இது மாதிரி குடிச்சிக்க மாடி.
டி அக்கா ஜெஃபீர் கேட்டான் அடின்னு ஒரு பையனோட டி டி ரகு டி ஜெஃபீர் கேட்டான்னு சொல்கிற. டி தருவாடா, டி ரொம்ப சத்தியமாக தருவாடா, டி ஊத்திருவோம்டா, தருவாடா,
மாமியாரை நினைச்சுன்னா அது
டி ரகு தருவாடா. நீ போய் கேட்டு போற.
புள்ள ரொம்ப
டி ரஹ்மான நில்றா. டி ஆனா படா டி நில்றா நில்றா. அப்படிமா போலாம். அது செல்லனா இதாச்சு.
தம்பிக்கிட்டே பேசினாரு.